வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை. ஒரு சுவாரஸ்யமான தகவலை பற்றி நாம் இன்னைக்கு தெரிஞ்சுக்கலாம். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஜெர்மனியில் ஞாயிற்றுக்கிழமை காலைல பத்து மணிக்கு முன்னாடி உங்களோட அமைதியை வந்து சீர்குலைக்கிறது சட்டப்படி குற்றம் அப்படின்னு ஒரு சட்டம் இருக்குது. இந்த சட்டத்துக்கு சண்டே பீஸ் லா அப்படின்னு பேர். தமிழில் ஞாயிற்றுக்கிழமை அமைதி சட்டம். இந்த சட்டம் ஜெர்மனியில் ஞாயிற்றுக்கிழமை காலைல பத்து மணி வரையும் இந்த சட்டம் அமலில் இருக்கும். அந்த பத்து மணிக்குள்ள பக்கத்து வீட்டுக்காரங்க வந்து கதவை தட்டி உங்களை கூப்பிட்டா கூட அது வந்து தொந்தரவாக கருதி அவங்க மேலே இந்த சட்டத்தோட நடவடிக்கை எடுக்க முடியும். ஜெர்மனி பக்கம் கீது டூர் போனீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமையில பத்து மணிக்கு முன்னாடி யார் வீட்டு கதவையும் தட்டிடாதீங்க. இந்த சட்டத்தோட நோக்கம் என்னன்னா, ஞாயிற்றுக்கிழமைய ஓய்வு மற்றும் அமைதிக்கான நாளாக வச்சிருக்கிறது. பக்கத்து வீட்டுக்காரங்களோட உணர்வுகளை மதிச்சு அந்த அமைதியான சூழலை மெயின்டைன் பண்றது, பொது அமைதியை எப்பயும் கெடுக்காம இருக்கிறது, இதுதான் அந்த சட்டத்தோட முக்கியமான நோக்கமா இருக்கு. இந்த சட்டத்துல எந்த மாதிரி செயல்கள் எல்லாம் தடை செஞ்சிருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். பொது இடங்கள்ல சத்தமான இசை எழுப்புறது தடை செஞ்சிருக்காங்க. இயந்திரங்கள் பயன்படுத்துறது, அப்புறம் அந்த மர வேலை, இந்த மாதிரி சத்தம் எழுப்பக்கூடிய வேலைகளை தடை செஞ்சிருக்காங்க. பட்டாசு வெடிக்கிறத தடை செஞ்சிருக்காங்க. பட்டாசு மட்டும் இல்லை, வேற வகையான சத்தம் எழுப்பக்கூடிய வெடிமருந்துகள் பயன்படுத்துறது கூட தடை செஞ்சிருக்காங்க. செல்ல பிராணிகள் கத்துறது கூட தடை செஞ்சிருக்காங்க. இந்த சட்டத்துக்கு விதிவிலக்குகள் இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்கு. அதாவது ஒரு நிகழ்வுகள் நடக்கிறதுக்கு முன்னாடி நம்ம ஊர்ல எப்படி பர்மிஷன் வாங்கிட்டு பண்றோம், அந்த மாதிரி பர்மிஷன் வாங்கி அந்த நிகழ்ச்சிகளை நடத்தலாம். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த பொது நிகழ்வுகள் அப்படின்ற இதெல்லாம் நடத்தும் போது நம்ம வந்து பர்மிஷன் வாங்கிட்டோம் அப்படின்னா தாராளமாக அந்த ஸ்பீக்கர் இதெல்லாம் வச்சு கூட நம்ம நடத்திக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மதம் சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சிகள் நடக்குதுல்ல, அதுக்கெல்லாம் வந்து அனுமதிகள் இருக்கு. இந்த மாதிரி செயல்களுக்கு வந்து விதிவிலக்கு இருந்தாலும் நாம் இதை செய்யறதுக்கு முன்னாடி முறையாக அவங்கக்கிட்ட வந்து பர்மிஷன் வாங்கி தான் இதெல்லாம் செய்யணும். இந்த சட்டத்தை மீறினா கண்டிப்பாக அபராதம் கட்டக்கூடிய சூழ்நிலைகள் வரும். அபராதம் எப்படி, எந்த அளவுக்கு அவங்க வந்து அபராதம் நிர்ணயிக்கிறாங்க அப்படின்னா நகரம் அப்படின்றத பொறுத்து இருக்கு. ஒரு சில மாநிலங்களை பொறுத்து இந்த அபராதங்கள் வந்து விதிக்கப்படுது.
நம்ம ஊர்களில் ஓட்டு வீடா, கூரை வீடா, டார்ஸு வீடா இந்த மாதிரி பார்த்து எப்படி வரி போடுறாங்க, அந்த மாதிரி அபராதமும் அந்த நாட்டில் இதை வச்சு தான். டவுனா, கிராமமா, இல்லை எந்த மாதிரி இடத்துல அந்த தப்பு நடந்திருக்கு, இதை வச்சு தான் வந்து அவங்க அந்த அபராதத்தை விதிக்கிறாங்க. இந்த சட்டம் ஜெர்மனியில் சமூக ஒற்றுமை மற்றும் அமைதியான வாழ்க்கைக்கு ஒரு முக்கியமான பங்கு வகிக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இப்போ நீங்கள் சொல்லுங்கள், இந்த மாதிரி சட்டம் நம்ம இந்தியாவில் வந்தால் சாத்தியமாகுமா? ஏன்னா நம்மளாம் லாக்டவுனே தூக்கி சாப்பிட்டுட்டோம். நீங்கள் என்ன இதை பற்றி நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த பெல் பட்டனை தட்டி விட்டுருங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய தகவல்லாம் உங்கள்கிட்ட வந்து சேரும். நன்றி.